இப்போ வந்து உறவு முறையே ஏன் ஏற்படும்? உறவு முறை வந்து எப்போ அன்பு பாசங்கிறது எப்படி ஏற்படும் அப்படின்னா பகிர்ந்து உண்பதால் தான் ஏற்படும். பிறருக்கு உணவை கொடுப்பதெல்லாம் அவரிடமிருந்து உணவை வாங்கி உண்பதாலும் அந்த பகிர்ந்து உண்ணுதல் என்கிற நடைமுறை மூலமாக தான் அந்த உறவு என்பதே புதுப்பிக்கப்படும். தினம் தினம் அதை புதுப்பிச்சுட்டே இருக்கணும். வெறும் வந்து அம்மாங்கிறக்காக அவங்க மேலே உனக்கு பாசம் வந்துடுது. நீ தினமும் அவங்களுக்கு வந்து உணவை கொடுத்து வாங்கி உண்ணணும். அப்போ அந்த பகிர்ந்து உண்ணுகிற நடைமுறை தினமும் இருந்தால் தான், பகிர்ந்து உண்ணுகிற நடைமுறை தினமும் இருந்தால் தான் அந்த உறவு அன்பு பாசம் என்பது புதுப்பிக்கப்படும். ஒரு அம்மாவே இருந்தாலும் நீ அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், அவங்ககிட்டேருந்து வாங்கி சாப்பிடணும். அப்போ தான் வந்து அந்த உறவு என்பது புதுப்பிக்கப்படும். இல்லைன்னா அது வந்து வெறுப்பாக மாறிவிடும். அந்த பகிர்ந்து உண்பதில் அவ்வளோ தீவிரம் காட்டணும். எதையும் வந்து தனியாக சாப்பிட்றத விட கொடுத்து சாப்பிடணும், பகிர்ந்து உண்ண வேண்டும். பகிர்ந்து உண்பதற்கான வாய்ப்பை எப்போவுமே தேடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உறவு முறை புதுப்பிக்கப்படும். அதனால் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த உறவை புதுப்பிக்கணும் அப்படின்னா நம்ம பகிர்ந்து உண்ண வேண்டும். இல்லைன்னா அந்த உறவு வந்து வெறுப்பை நோக்கி போகும். ஏன்னா இதெல்லாம் செயற்கையானது. நம்ம பகிர்ந்து உண்பதெல்லாம் செயற்கையானது. மனித உறவு முறை அத்தனையுமே செயற்கையானது. இயற்கையில் வந்து பகிர்ந்து உண்ணுகிற நடைமுறையெல்லாம் வந்து பிற உயிரினங்களில் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் நம்முடைய ஒற்றுமைக்காக, நம்முடைய ஒற்றுமையின் மனித ஒற்றுமை, மனித வாழ்க்கைங்கிறதே ஒரு செயற்கையானது தான். அப்போ மனித வாழ்க்கை, மனித வாழ்க்கையில் உள்ள ஒரு ஒற்றுமை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நம்முடைய பலம். இது எல்லாமே நாம் ஒரு செயற்கையான வாழ்க்கை வாழ்ந்துகிட்ருக்கோம். அதுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, வந்து பகிர்ந்து உண்ணுகிற அந்த வழக்கம் இருக்குல்ல, அதை தீவிரமாக கடைபிடிக்கும் போது தான் இங்கே ஒரு ஒற்றுமையே ஏற்படும். மனித உயிர்களுக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்படும். நீங்கள் பகிர்ந்து உண்ணவே இல்லைன்னா அன்பு என்பது இல்லாமல் போயிடும், உறவு முறையே இல்லாமல் போயிடும், மனிதர்களுக்குள் ஒற்றுமை என்பதே இல்லாமல் போயிடும். இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்தவர் யாரை பார்க்குறீங்களோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அல்லது உங்கள் உறவினர்கள் யாரை பார்க்குறீங்களோ அவங்கக்கிட்ட அவங்களோட நீங்கள் உணவை பகிர்ந்து உண்ணும்போது அப்போ தான் அந்த அன்பு பாசங்கிறதே ஏற்படும். இல்லைன்னா ஏற்படாது. நீங்கள் உங்கள் அம்மாவே இருந்தால் கூட நீங்கள் உணவை அவங்களுக்கு கொடுக்கவே இல்லைன்னா, அல்லது அவங்ககிட்டேருந்து வாங்கவே இல்லைன்னா, 2 நாளாக நீங்கள் அவங்களுக்கு உணவு கொடுக்கல, அவங்ககிட்டேருந்து வாங்கவும் இல்லைன்னு வைங்க, அந்த 2 நாளும் அன்பு என்பது ஏற்படாது. ஆனால் நமக்கு ஒரு புரிதல் இருக்கும், அவங்க நம்ம அம்மா அப்படிங்கிற ஒரு புரிதல் மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த அன்பு என்பது, ஒரு விசுவாசம் என்பது, நன்றி உணர்ச்சி என்பது ஏற்படாது. நன்றி உணர்ச்சி தான் அன்பு பாசம் என்பது. உணவை வாங்கி வாங்கி உண்டதால் ஏற்படுகிற நன்றி உணர்ச்சி. உணவை கொடுக்கும்போது நாம் கொடுக்கிற உணவை வாங்கி உண்பவர்களுக்கு நமக்கு நம்மீது ஏற்படுகிற ஒரு நன்றி உணர்ச்சி தான் அன்பு. அதனால் பகிர்ந்து உண்பது என்பது நீங்கள் அதை வந்து தினம் தினம் நீங்கள் அதில் ஒரு தீவிரமான ஒரு ஆர்வத்தை காட்டணும், அதில் ஒரு கவனம். ஏன்னா அது செயற்கையானது, நம்ம அதை கடைபிடிச்சிட்டு தான் இருக்கணும். மனித வாழ்க்கை என்பதே செயற்கையானது தான். குடிசையில் வாழ்கிறது, நம்முடைய வாழ்க்கை முறை, விவசாயம் பண்ணுறது, விவசாயம் பண்ணி உணவை உற்பத்தி பண்ணுறது எல்லாமே செயற்கையானது தான். பிற உயிரினங்கள் ஏதாவது விவசாயம் பண்ணுறது கிடையாது. நாம் தான் விவசாயம் பண்ணுறோம். வீடு, குடும்பம், அமைப்பு, ஒற்றுமை, பகிர்ந்து உண்பது, உதவி செய்து வாழ்வது, பேசுவது, இப்படி மனித வாழ்க்கை அத்தனையுமே செயற்கையானது தான். அப்படி இருக்கும்போது இந்த செயற்கையான நடைமுறை எதை ஆதாரமாக கொண்டிருக்கிறதுனா, மனித வாழ்க்கையின் செயற்கை, மனித வாழ்க்கை என்பது செயற்கையானதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்படின்னா அந்த செயற்கையான மனித வாழ்க்கை எதை ஆதாரமாக கொண்டிருக்கிறது? எது இல்லைன்னா அந்த மனித வாழ்க்கையே இல்லை அப்படின்னா, பகிர்ந்து உண்பது இல்லை என்றால் மனித வாழ்க்கையே இல்லை. பகிர்ந்து உண்பது பிற உயிர்கள்ட்டையும் இல்லை, அது மனித உயிர்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது, அதுவும் செயற்கையானது தான். அதனால் பகிர்ந்து உண்பதை வந்து தீவிரமாக கடைபிடிக்கணும். கடைபிடிக்கும் போது தான் மனித வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ பகிர்ந்து உண்ண வேண்டுமென்றால் அதற்கு நம்ம ஒரு வளமான பூமியில் வாழ வேண்டும். உணவு தாராளமாக கிடைக்கணும், தண்ணீர் தாராளமாக கிடைக்கணும். ரொம்ப வறட்சியான பகுதியில் வாழக்கூடாது, பாலைவனத்தில் வாழவே கூடாது. நல்ல பண்பே வராது, அன்பு பாசங்கிறதே இல்லாமல் போயிடும். அங்கே தண்ணி கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கே தண்ணி கிடைக்காது. அவங்களாம் உணவு அங்கே பகிர்ந்து உண்பதே ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா உணவு என்பது அங்கே மிகவும் குறைவாக உற்பத்தி செய்யப்படும், அரிதான ஒரு பொருளாக இருக்கும். அப்போ அங்கே மனித உயிர்களுக்கிடையே அன்பு, பாசம், நீதி, நியாயம், நேர்மை, உணர்ச்சி, உரிமைகள் அதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் அந்த பகுதிகளில் வாழக்கூடாது. மனித உயிர்களால் ஒரு ஒற்றுமையாகவும் ஒரு அன்போடும் பாசத்தோடும் ஒரு மகிழ்ச்சியாகவும் வாழ தகுதியற்ற ஒரு இடம் தான் இந்த பாலைவனங்கள். அப்போ அந்த இடத்துலேருந்து இப்போ பூமியில் என்ன உனக்கு இடமா இல்லை இது? அதனால் அதுலேருந்து அந்த இடத்த நோக்கி போயிடணும். அடிமைத்தனம், அந்த இடத்த விட்டு நான் வரமாட்டேன் அப்படிங்கிறது ஒரு அடிமைத்தனம். இந்த பாலைவனத்தை விட்டு நான் வரமாட்டேன், இந்த பாலைவனத்தை நான் விட்டு நான் வரமாட்டேன்னு கெட்டியாக பிடிச்சிக்கிறது ஏதோ ஒரு காரணம். இங்கே தான் வந்து அந்த அல்லாஹ் பிறந்தார், நபி பிறந்தார் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. அதனால் வந்து அந்த அந்த பாலைவனத்தை சோலைவனமாக அவர் மாற்றுவாரா? அந்த பாலைவனத்தை சோலைவனமாக மரங்கள் அடர்ந்த பகுதியாக அந்த அல்லாவோ நபியோ அதை மாற்றுவாரா? மாற்ற மாட்டார். அவருக்கு அந்த அப்படி ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து உங்கள் அல்லாஹ்கிட்டேயோ நபிகிட்டே சொல்லுங்கள், நபி அவர்களே இந்த பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றுங்க, நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு 2040 வரைக்கும் இது உங்களுக்கு அவகாசம், அதை மாற்றிட்டிங்கன்னா நாங்கள் இங்கே இருக்கிறோம், இந்த பாலைவனத்தில் இருக்கிறோம். இல்லைன்னா நாங்கள் கிளம்புறோம். எதிர்காலத்தில் நடக்க போகிற ஒரு மாற்றங்கிறது என்னென்னு எல்லாம் இந்த உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. ஒருத்தர் சொல்லிட்டார், அவர் இப்போ சொல்லிகிட்டு இருக்காரு. அதனால் நாங்கள் நல்ல வளமான பூமியை நோக்கி போக போகிறோம்.
இங்கே வந்து இந்த பாலைவனத்தில் பகலில் வெளியே தலை காட்ட முடியாது, நைட்டுக்குள்ளேயும் வெளியில் வர முடியாது. அவ்வளோ கடும் குளிர், கடும் வெயில். அதாவது மே மாதத்தில் அடிக்கிற மாதிரி 10 மடங்கு வெயில், ஒரு 20-30 மடங்கு வெயில் அங்கே அடிக்கும். தக தக தகன்னு அடிக்கும், வெளியில் வரவே முடியாது. அது மாதிரி நைட்டும் பார்த்திங்கன்னா கடுமையான குளிர், வெளியில் வரவே முடியாது. இப்படிப்பட்ட இடத்துல எதுக்கு வாழணும்? அங்கே வந்து மனுஷங்க வந்து ஒரு நிம்மதியாகவே இருக்க முடியாது, ஒரு அன்பு பாசம் மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. அதுவும் எதிர்காலம் 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. தண்ணி கூட கிடைக்காது அங்கெல்லாம். இன்றைக்கி ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே இங்கேருந்து அங்கே போயிட்டுருக்கு. எல்லாம் தானியங்கள், கோதுமை, அரிசி எல்லாம் நம்ம பகுதியிலேருந்து உற்பத்தி பண்ணி பாலைவனத்துக்கு போயிட்டுருக்கு. அப்போ 2040க்கு அப்புறம் அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே கிடைக்காது. தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு அது ஏற்றதல்ல பாலைவனம். தற்சார்பு வாழ்க்கை முறை என்னென்ன? உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நீங்களே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். அதுவும் நீங்கள் வாழுகிற பகுதிகளிலே உற்பத்தி செய்ய வேண்டும். உங்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு, ஆடைகள் இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய தாவர பொருட்களிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆடைகள், இது எல்லாத்தையுமே நீங்கள் உற்பத்தி பண்ணணும். அதுக்கு ஏற்ற இடமா அந்த பாலைவனம் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். பாலைவனம் என்பது அது ஏற்ற இடம் கிடையாது. தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே நீங்கள் அந்த இடத்துலேருந்து பெற முடியும்னு வேணால் நிரூபித்து வேணால் காட்டலாம். எங்களாலேயும் முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டலாம். அதுக்கு நம்ம ஆள் இல்லை, அது நம்முடைய நோக்கம் இல்லை. எவ்வளோ இடம் காலியாக கிடக்குது இந்த ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, எவ்வளோ இடம் காலியாக இருக்குது. அது மாதிரி ராஜஸ்தானில் உள்ளவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுங்க, நல்ல இடங்களுக்கு நோக்கி போயிடுங்க, நல்ல தண்ணி உள்ள வசதி உள்ள இடங்களுக்கு போயிடுங்க. 2040க்கு அப்புறம் அங்கே நீங்கள் ராஜஸ்தானில் வாழ்ந்து தண்ணிக்காக பல மைல் தூரம் போக வேண்டியிருக்கும். ஒரு குடம் தண்ணிக்காக கஷ்டப்படாமல் தண்ணீர் வசதி நிரம்ப உள்ள இடங்கள், கண்டங்களுக்கு போயிடுங்க. ஆஸ்திரேலியாவை விடாதீங்க. அற்புதமான ஒரு பெரிய சொர்க்க பூமி அது. அதனால் யாதும் எல்லாமே நம்ம ஊர் தான், எல்லாமே நம்ம நாடு தான். இது இங்கே வராதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. பூமி மனிதர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு நினச்சிக்கோங்க. எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானது அப்படி கூட வச்சுக்கலாம். அதே நேரத்தில் நமக்கு இடையூறு செய்கிற உயிரினங்களுக்கு இந்த பூமியில் இடமில்லை. பூமியை மனுஷங்க கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு தான் அதுதான் கரெக்டான அணுகுமுறை, பார்வை. அந்த கோணத்தில் தான் நீங்கள் இந்த எதிர்கால வாழ்க்கையை அணுக வேண்டும். அதனால் வாழ்வதற்கு அப்போ தான் வந்து பகிர்ந்து உண்பது நல்லாயிருக்கும். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, பகிர்ந்து உண்பது நல்லாயிருக்கும். நல்ல வளமான பூமியில் நீங்கள் வாழ்ந்தால் தான் நீங்கள் தாராளமாக தண்ணீர் கொடுப்பீங்க, உணவு கொடுப்பீங்க. இல்லைன்னா பயந்துக்கிட்டே இருப்பீங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதையும் கொடுத்துட்டா நம்ம பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுறது, அதாவது நமக்கு தான் என்ன பண்ணுறது, இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்குது. இந்த வெயிலில் அடிக்கிற வெயிலில் கஷ்டப்பட்டு நம்ம ஏதோ உணவை சேகரித்து வச்சுருக்கோம், தண்ணியை வச்சுருக்கோம், இதையும் மற்றவங்ககிட்ட கொடுத்துட்டா நாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். குறுகிய எண்ணம் வந்துடும், சுயநலம் வந்துவிடும். பிறர் நலம் பேணுகிற அந்த மனப்பான்மை வராது. அதுக்கு தான் நான் எதுக்கு பாலைவனத்தை நான் இந்த இடத்துல எடுக்கிறேன்னா, ஒரு விதிமுறை, அதாவது பகிர்ந்து உண்பது தான் மனித வாழ்க்கையின் ஆதாரம்.
அதை நம்பி தான் மனித வாழ்க்கையே இருக்குது. மனித உயிர்களின் ஒற்றுமையே அதை அடிப்படையாக கொண்டு தான் இருக்குது. அப்படின்னா பகிர்ந்து உண்பதற்கு ஒரு வளமான பகுதி வேண்டும். நல்ல உணவு கிடைக்கணும், நிறைய உணவு, நிறைய தண்ணீர் கிடைக்கணும், நல்ல பசுமையான பகுதியில் வாழ வேண்டும். அங்குள்ள மக்கள் தான் நல்ல அன்பு பாசத்தோடு இருப்பாங்க. எங்கே வறட்சி இருக்கோ அங்கே அவங்க மனுஷங்க கெட்டு போனவர்களாக, குறுகிய எண்ணம் உடையவர்களாக இருப்பார்கள். நல்ல எண்ணம் அவங்களுக்கு இருக்காது, சுயநலம் தான் இருக்கும். பிறர் நலன் பேணுகிற மனப்பான்மை இருக்காது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த பாலைவனங்களில் இருக்காதீங்க. ஒரு விதிமுறையை மேற்கோள் காட்டி அந்த விதிமுறை அடிப்படையை பார்த்தா இந்த பாலைவனத்தெல்லாம் நீங்கள் வசிக்கக்கூடாது. ராஜஸ்தான், இந்தியாவில் ராஜஸ்தான் வறட்சியான பகுதி இந்த உலகத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ நீர்வளம் இல்லாத பகுதிகளில் நீங்கள் வசிக்காதீர்கள். இப்பொழுதே போயிடுங்க. உங்கள் எதிர்கால சந்ததிக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய கைமாறு எதுன்னா, அடுத்தடுத்த தலைமுறைகள் சந்தோஷமாக வாழணும். அதுக்கு நீங்கள் இப்போ ஒரு முயற்சி எடுக்கணும். உலகத்தில் நீங்கள் மனுஷங்க உண்மையிலே நல்லவங்க அப்படின்னா இந்த மாதிரி பாலைவனத்தில் வசிக்கிறவங்கள வரவேற்று தங்கள் பகுதிகளில், உங்கள் நாட்டில் வளமான பகுதி இருக்கா, அங்கே வரவேற்று குடியமர்த்துங்கள். அமெரிக்காவில் அவ்வளோ இடம் இருக்குது, அந்த இடத்துலலாம் வரவேற்று குடியமர வையுங்கள். இஸ்ரேல்லாம் அது வாழ தகுதியற்ற பூமியாக தான் நான் நினைக்கிறேன். அங்கெல்லாம் தண்ணீர் வசதி எல்லாம் அந்த அளவுக்கு தாராளமாக கிடையாது. அதுவும் பாலைவனம் தானே. அதனால் இந்த பாலைவனத்தை காலி பண்ணிடுங்க. அந்த இடத்துல வசிக்காதீங்க, யாருமே வசிக்காதீங்க. இந்த அரேபிய பாலைவனத்தையே காலி பண்ணிவிடுங்க. காலி பண்ணிடுனா இடத்த காலி பண்ணிட்டு மூட்டை முடிச்சுகளை கட்டிட்டு போங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். வேறு நாட்டுக்கு போங்க அப்படின்னு, வேறு நாட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பாலைவனங்களில் வசிக்காதீங்க, அவதிப்படாதீங்க. ஒரு அன்பு பாசம் என்பதே இல்லாமல் போயிடும். அந்த பூமிக்கும் அந்த பாலைவனத்துக்கே அன்பு பாசம் கிடையாது. அந்த வறண்ட பகுதிக்கு அன்பு பாசங்கிறது மனித மனங்களில் எப்போ இருக்குன்னா அந்த பூமி இயற்கைக்கு இருக்கணும். நல்ல தண்ணி வளம் இருக்கா, நல்ல மரங்கள் வளருதா, உயிர்கள் வளர்கிற பகுதிகளில் தான் அன்பு பாசம் இருக்கும். எங்கு நல்ல உயிர்கள், தாவரங்கள், பூச்சிகள், புழுக்கள், இப்படி உயிர்கள் வளர்கிற பூமி இருக்குல்ல, அங்கே தான் அதான் அன்பு பாசம் நிறைந்த பூமி. பசுமையாக இருக்குது பாருங்கள். அன்பின் நிறம் வந்து பசுமை. அன்போட நிறம் என்ன? அன்புக்கு என்ன நிறம்? பாசத்துக்கு என்ன நிறம் இருக்க முடியும் என்றால் பசுமை. பசுமையின் நிறம்தான் அன்பு. இல்லை, பசுமையின் நிறம்தான் அன்புன்னு சொல்ல, அன்பு நிறம் என்பது பச்சையாக இருக்கும். அந்த பச்சை நிறம் எங்கே தெரியுதோ அங்கே போய் குடியிருங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி ஐவரி கலரில் மஞ்சையாக, வெளிச்சமாக, வெள்ளையாக எங்கெல்லாம் இருக்கோ அது அன்பு அங்கே இல்லைன்னு அர்த்தம். அந்த இடத்துல குடியிருக்காதீங்க. அதனால் இப்போவே வந்து உஷாராக இப்போவே அதுக்கான வேலைகளெல்லாம் செய்யுங்க. நீங்கள் உண்மையிலே மனுஷங்க தானே, அவங்க மனிதத்தன்மையோடு நடந்துக்குங்க. எல்லா நாட்டினரும் எங்கள் நாட்டுக்கு வாங்க, எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாலைவனங்களில் குடியிருக்கிற மக்கள், வறட்சியான பகுதிகளில் குடியிருக்கிற மக்களை வந்து வரவேற்று எங்கள் நாட்டுக்கு தான் நீங்கள் வரணும். அல்லது வந்து உலகம் முழுக்க ஒன்றா கூடி என்ன பண்ணணும் அப்படின்னா, வளமான நாடுகள்லாம் அவங்களையெல்லாம் பட்டியலிடணும். எத்தனை நாடுகள் வளமான நாடுகளாக இருக்கிறது, எத்தனை நாடுகள் தேவைக்கு அதிகமாக நிறைய இடங்களை வச்சுருக்காங்க, நிறைய நிலப்பரப்புகளை வச்சுருக்காங்க அப்படின்னு கணக்கிட்டு இந்த பாலைவனங்களில், இப்போ வறட்சியான பகுதிகளில் பாலைவனங்களில் குடியிருக்கிற மக்களை பகிர்ந்து எல்லா பகுதிகளிலும் குடியமர்த்தணும். எல்லாரையும் போய் ஆஸ்திரேலியாவில் கொண்டு தள்ள வேண்டாம், எல்லாரையும் அமெரிக்காவில் தள்ள வேண்டாம், எல்லாரையும் ஆப்பிரிக்காவுக்கு தள்ள வேண்டாம், எல்லாரையும் தென்னாப்பிரிக்காவுக்கு தள்ள வேண்டாம், எல்லாரையும் இந்தியா. அப்படி இல்லாமல் ஒரு சதவீத அடிப்படையில் நீங்கள் ஒரு இப்போ 100% அரேபிய இந்த பாலைவன பகுதிகளில் வாழ்கிற மக்கள் இத்தனை சதவீத பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வளமான பகுதிகள் இந்த நாட்டில் எங்கெல்லாம் இருக்குது அதை முதல்ல கணக்கிடணும். அதை நீங்கள் ஒரு அமெரிக்காக்காரங்க ஒரு 5% எடுத்துக்கோங்க, ஆஸ்திரேலியாக்காரங்க ஒரு 5% எடுத்துக்கோங்க, தென்னாப்பிரிக்கா அதாவது ஆப்பிரிக்கா பகுதிகளில் ஒரு 5%, இப்படி சீனாவுக்கு ஒரு 5%, இப்படி 5% மக்களை இந்த பாலைவனத்தில் குடியிருக்கிற மக்கள், வறட்சியான பகுதிகளில் குடியிருக்கிற மக்களை 5-5% நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், வரவேற்கிறோம் எங்கள் நாட்டு. இப்படி ஒரு சரிசமமாக ஒரு சமத்துவமாக யோசிங்க. ஒவ்வொரு நாட்டினரும் வந்து வளமான பகுதிகளில் வசிக்கிற மக்கள் எங்கள் நாட்டுக்கு ஒரு 5% பேர் வாங்க, நாங்கள் வரவேற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அவங்கள வரவேற்று அவர்களுக்கான வசதிகள் அத்தனையும் செய்யணும். வசதிகள் அத்தனையும் செஞ்சு விவசாயம் பண்ண விடுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி விவசாய நிலப்பரப்புகளை செஞ்சு இதை பண்ணுங்க பார்ப்போம். இதை தான் மனுஷங்களால் முடியாது, எதுவுமே கிடையாதுன்னு சொல்கிறாங்களா, இது முடிதான்னு பார்ப்போம். இது முடியலைன்னா நீ வந்து ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். மனுஷங்க வெறும் சும்மா வெத்து வெட்டு, அவங்களால எதுவுமே முடியாது. இதுதான் முடியணும். நீ விண்வெளிக்கு போகிறது, விமானத்தில் போகிறதெல்லாம் வந்து ஒரு கதைக்கும் உதவாது. நீ இன்றைக்கி நான் சொல்கிற இந்த திட்டத்தின்படி நீ இன்றைக்கி உலக நாடுகளில் இந்த வறட்சியான பகுதிகளில் வாழ்கிற மக்களை பரவலாக குடியமர்த்திட்டேன்னா இது வந்து பல லட்சக்கணக்கான வருஷத்துக்கு அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நீ 2040 வரைக்கும் நீ அந்த முயற்சியில் ஈடுபடலை, அது மாதிரி பாலைவனத்தில் இருக்கிறவங்க பாலைவனத்திலே இருக்காங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பாருங்கள் எல்லோரும் வந்து நாடு விட்டு நாடு நடந்தே போவாங்க. சண்டை சச்சரவுகள் நிறைய நடக்கும். அவங்க நடந்து எல்லா இடத்துக்கும் போக முடியுமா? இப்போ ஆஸ்திரேலியானா கடல் கடந்து போகணும். 2040 எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். எல்லாமே தொழிற்சாலைகள், கப்பல், படகு கிடகு. படகுன்னா நீ கையை வச்சு நீந்திக்கிட்டு அதை துடுப்பு போட்டு ஆட்டிக்கிட்டு தான் போகணும். திசை தெரியாமல் ஆஸ்திரேலியா எந்த திசையில் இருக்குன்னு உனக்கு இங்கேருந்து எட்டி பார்த்தா தெரியுமா? கடற்கரையில், சென்னையிலேருந்து கடற்கரையிலேருந்து பார்த்தா ஆஸ்திரேலியா தெரியுமா என்ன? கடற்கரையில் எந்த திசையில் ஆஸ்திரேலியா இருக்குன்னே தெரியாமல் போகும். இப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கு ஏதாவது விமான இந்த கப்பல் ஓட்டிகள் இருப்பாங்க, திறமையானவங்க இருக்க தான் செய்வாங்க. 2040க்கு அப்புறம் வரப்போகிற ஒரு வாழ்க்கை முறையை பற்றி நான் சொல்கிறேன்.
வாழ்ந்து பார்த்து நீ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவ, அந்தந்த பாலைவனத்தில் வாழ்ந்து பார்ப்ப. நான் பாலைவனத்தை விட்டு போக மாட்டேன், இது என்னுடைய பூர்வீக பூமி. ராஜஸ்தானை விட்டு நான் போக மாட்டேன், இது என்னுடைய பூர்வீக பூமி அப்படின்னு பிடிவாதமாக நீ அதிலே உட்காருவ. ஒரு 10 வருஷம் வாழ்ந்து பார்ப்ப, 15 வருஷம் வாழ்ந்து பார்ப்ப, முடியலை அப்படின்னு வரும். எதிர்காலத்தில் வாழ்கிறவங்க ரொம்ப மென்மையானவர்கள், அவங்க கஷ்டப்படவே விரும்ப மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க அதுக்கப்புறம் 10-15 வருஷத்துக்கு அப்புறம் பட்டு தெரிஞ்சு 20 வருஷத்துக்கு அப்புறம் 2060 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதன் பிறகு போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே கிடையாது, கப்பல் எதுவும் இயங்காது, கடல் வழி போக்குவரத்து எல்லாம் நிறுத்தப்பட்டு விடும், வான்வழி போக்குவரத்து எல்லாம் கைவிடப்பட்டு விடும். அப்போ நீ 20 வருஷம் கழித்து நீ பிடிவாதமாக நான் எங்கள் பூமியை விட்டு போக மாட்டேன்னு நீ உட்காந்துருப்பல்ல, அரேபியாவில் உட்காந்துருப்ப. அதுக்கப்புறம் தான் அடடா அப்போவே கூப்பிட்டாங்க நம்ம போயிருக்கலாமே, அப்போவே ஆஸ்திரேலியாவுக்கு போங்கன்னு சொன்னாங்க, போகாமல் இருந்துட்டோமே, இது பூர்வீக பூமின்னு சொல்லிட்டு இந்த இந்த வெயில் மண்ணில் வெயில்லையும் கடந்து நம்ம இருந்துக்கிட்டோம். கடைசியில் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ தொடர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படும் போலுக்கு என்ன பண்ணுறது, அப்போவே போயிருக்கலாமே, சந்தோஷமாக இருந்திருக்கலாமேன்னு பார்த்தா எல்லாம் முடிஞ்சு போன டைமில் எல்லாம் முடிஞ்சு போயிடும். போக்குவரத்துக்கு எந்த கடல் வழி போக்குவரத்து நிறுத்தப்பட்டு விடும், வான்வழி போக்குவரத்து எல்லாருமே அங்கங்கே செட்டில் ஆகிடுவாங்க. செட்டில் ஆகிடுவாங்கன்னா எப்படி, ஒரு மாதிரி கிடைக்கிற இடத்துல ஒரு மாதிரி சரி நம்ம தளபதினு உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரத்தில் போயிட்டு நீ வந்து பாலைவனத்தை கடந்து அங்கே வேற ஒரு நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஒரு ஆட்களும் விட மாட்டாங்க, இங்கே வராதிங்கன்னுவாங்க. அப்புறம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கெல்லாம் போகவே முடியாது. ஆஸ்திரேலியா தனியாக இருக்குது, தீவு மாதிரி இருக்குது. அப்போ கடலை கடந்தால் தான் நீங்கள் அங்கே போக முடியும். அப்போது முற்றிலும் செயலிழந்து விட்ட நிலையில், இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விட்ட நிலையில், அதுக்கப்புறம் குடிபெயர்ந்து கூட நீ போக முடியாது. நீ படகுல போயிடலான்னு நினைப்ப, அது ஆபத்தானது. அது பெரிய அலை ஏதோ வருது, கவிழ்ந்துரும். இடையில நீ வந்து எந்த திசையில் ஆஸ்திரேலியா இருக்குன்னு தெரியாது. இப்படி பல சிரமங்கள் இருக்குது. இப்போவே அதற்கான முயற்சிகள் எடுத்துருங்க. முயற்சிகள் எடுத்து பரந்த மனப்பான்மையோடு செயல்படுங்கள். செயல்பட்டு இப்போவே இந்த எல்லா மக்களையும் உலகம் முழுக்க நல்ல இடங்களாக பார்த்து குடியமர்த்துங்க. நல்ல நான் சொல்கிற மாதிரி என்னுடைய வரைபடத்தை அந்த பணியை செய்கிறதுல எனக்கு நிறைய சிரமம் இருக்குது, வந்து எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். யாராவது நல்ல மனமுடையவர்கள் வந்து எனக்கு உதவி பண்ணிங்கன்னா அதை நம்ம வந்து அதை பிரிண்ட் பண்ணி நான் என்ன மேப்பு மாதிரி அச்சடித்து எல்லார் கையிலையும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். எதுக்காக சொல்கிறேன்னா, பகிர்ந்து உண்பதற்கு நல்ல உணவு வளம் வேண்டும், நில வளம் வேண்டும், நீர் வளம் வேண்டும். அப்போ தான் பகிர்ந்து உண்பதற்கு நல்ல ஒரு வசதியாக இருக்கும். நிறைய உணவு உற்பத்தி செய்யப்பட வேண்டும். நீர் வளம், தண்ணி தாராளமாக கிடைக்கணும். அப்போ தான் நல்ல உணவு உற்பத்தி செய்வாங்க. அப்போ தான் அந்த மக்கள் நல்லா பகிர்ந்து உண்பார்கள். அப்போ தான் அந்த மக்கள் அன்பு பாசத்தோடு இருப்பார்கள், மனித தன்மையோடு இருப்பார்கள், ஒற்றுமையாக இருப்பார்கள், பாதுகாப்பாக இருப்பார்கள், நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. நல்லா சாப்பிட்டா தான் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள்லாம் கிடைக்கும். இப்போ பாலைவனத்தில் குடியிருக்காங்கன்னா அவங்களுக்கு மூலிகை கிடைக்குமா? மூலிகைகள் அதுக்கு இப்போ ஒரு மருத்துவம் தேவை. மருத்துவத்துக்கு தேவையான மூலிகைகள் பாலைவனத்தில் கிடைக்குமா?
இப்போ நாட்டு மூலிகைன்னுலாம் சொல்கிறோம், நாட்டு மருந்து. எதிர்காலத்தில் வந்து ஆங்கில மருந்து கிடையாது, நாட்டு மருத்துவத்தை தான் நம்பி நம்ம இருக்கணும். ஒரு காயம் படுது, ஒரு காய்ச்சல் வருது, ஒரு நோய் வருதுன்னா குணப்படுத்துறதுக்கு நமக்கு நாட்டு மருத்துவம் தேவை. பாலைவனத்தில் வசிக்கிற மக்களுக்கு அந்த மூலிகைகள் கிடைக்குமா? ஒரே மண் தான் அங்கே இருக்கும், ஃபுல்லாக மண் தான் இருக்கும். மூலிகைகள் கிடைக்குமா? இப்போ நம்ம பகுதியை பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா அந்த நிலப்பரப்பில் ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருக்குது. அது மாதிரி இருக்கணும். ஒரு மருத்துவத்தன்மையுடைய ஒரு நிலப்பரப்பாக இருக்க வேண்டும். அப்போ நீர் வளம் வேண்டும். அந்த பகுதியில் போய் குடியிருந்தால் நல்ல மருத்துவ பாதுகாப்பு, நமக்கு மருத்துவ பாதுகாப்பு கிடைக்கும். ஏதாவது நோய் வந்துச்சு, ஏதாவது விபத்து ஏற்பட்டுச்சு, அடிபட்டுச்சு அப்படிங்கும்போது அந்த மருந்துகளை தயாரிப்பதற்கு நாட்டு மருந்து, தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு தேவையான அந்த நாட்டு மருந்து, நம்மளே கை வைத்தியம், அதுக்கு வந்து மூலிகைகள் தேவை. நீ பாலைவனத்தில் குடியிருக்கன்னா அங்கே மூலிகைகள் கிடைக்குமா? அவனுக்கு கிடைக்காது. அப்போ அந்த பாதுகாப்பு என்பது பாலைவனத்தில் வறண்ட நிலப்பகுதிகளில் கிடைக்காது. அதனால் நல்ல தண்ணி உள்ள ஏரியாவுக்கு போயிடுங்க. அது மாதிரி பனி படர்ந்த பனி மூடிய பகுதிகளில் வசிக்காதீங்க. வருடத்தில் 6 மாதம் 3 மாதம் ஒரே பனியால் மூடப்பட்டு விடும். அங்கே உணவு உற்பத்தி செய்ய முடியாது. அந்த பகுதிகளில் வசிக்காதீங்க. எதிர்காலம் எப்படி வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. காங்கிரீட் கட்டடம்லாம் இப்போவே செயலிழந்துடும், அவ்வளோதான். காங்கிரீட் கட்டடம்லாம் இன்னொரு 100 வருஷத்துக்கு இருக்கும், அதுக்கப்புறம் அது இடிஞ்சு போயிடும். புதுசு புதுசாக கட்டிக்கிட்டே இருக்க முடியாது. அடுத்து குடிசை தான். அதனால் எதிர்காலத்தை மனதில் கொண்டு நாம் எந்த பகுதியில் வாழ முடியுமோ அந்த பகுதியை நோக்கி செல்ல வேண்டும். பார்க்குறக்கு அழகாக இருக்குது, வெள்ளை வெள்ளையர்னு பனி ஒரு அடி உயரத்துக்கு மூடி இருக்குது, பார்க்குறக்கு அழகாக இருக்குது அப்படின்னு அந்த இடத்துலலாம் இருக்கக்கூடாது. அதனால் மருத்துவ பாதுகாப்பு தேவை. பகிர்ந்து உண்பதற்கு நல்ல உணவு உற்பத்தி செய்யக்கூடிய நீர் வளம் நிலவளம் தேவை. அப்போ தான் மனித உயிர்கள் ஒருவருக்கொருவர் நல்ல உணவை பகிர்ந்து உண்டு உதவி செய்து வாழ்வார்கள். அங்கே ஒற்றுமை அதிகரிக்கும், அன்பு பாசம் அதிகரிக்கும். அங்கே தான் வந்து நல்ல காதல் பண்ண முடியும். காதலிப்பதற்கு ஏற்ற இடம் எதுன்னா இந்த நல்ல வளமான பகுதி தான். அங்கே தான் காதல், நட்பு, அன்பு, பாசம் எல்லாமே இருக்கும். நீங்கள் வறண்ட நிலப்பகுதிகளில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கோபமாகவே இருப்பாங்க. அங்குள்ள மக்கள் கோபமாக இருப்பாங்க, கடும் கோபத்தோடு இருப்பாங்க. ஏன்னா பசியோடு இருப்பாங்க. நல்ல உணவு தாராளமாக கிடைக்காது, தண்ணி தாராளமாக கிடைக்காது. நிறைய தண்ணி வேறு குடிக்கணும். அப்போ அதனால உடம்பு வீணாக போயிடும். குண்டி கழுவுறதுக்கு தண்ணி வேணும். சுத்தமாக இருக்க மாட்டாங்க. வறண்ட பகுதிகளில் வாழ்கிற மக்கள் சுத்தமாக இருக்க மாட்டாங்க. பாலைவனத்தில் வாழ்கிற மக்கள் சுத்தமாக இருக்க மாட்டாங்க. குடிக்கிறக்கே தண்ணி இல்லை, எங்கே குளிக்கிறது அப்படின்னு சொல்லி அழுக்காக இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு இடையில அப்போ அழுக்காக இருக்கும்போது ஒரு ஆணு பெண்ணு கட்டி பிடிக்க முடியுமா? ஒரே வேர்வனாக தான் அடிக்கும், சீ அப்படின்னு வரும். அப்படியே வெறும் உடலுறவு மட்டும் வச்சுக்கலாம், கட்டி பிடிக்கிறது முத்தமெல்லாம் வேண்டாங்க, வேண்டாம் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு ஒரே வேர்வை நாத்தம், அக்கில் வேர்வை நாத்தம், இதெல்லாம் வந்து இப்படி இருக்கிறதுனால வெறும் உடல் உறவு தான். கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. பல் விளக்க முடியாது, குளிக்க முடியாது. அப்போ அங்கே அன்பு பாசமே இருக்குது. பக்கத்துலேயே நெருங்க மாட்டான். நீ அங்கிட்டு நில்லு, நான் இங்கிட்டு நிற்கிறேன், தொடவே மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் தொடவே மாட்டாங்க.
நண்பர்கள் அந்த நட்பு என்பது ஆக்கப்பூர்வமான நட்பு வராது. அடிக்கடி கட்டி பிடிக்கணும். மனித ஒற்றுமைக்கு அடிக்கடி கட்டி பிடிக்கணும். ஒரு ஆணும் ஆணும், பெண்ணும் பெண்ணும், ஆணும் பெண்ணும், அம்மா பசங்க எல்லாருமே ஒரு கட்டிப்பிடித்தல் என்பது இருக்க வேண்டும். அப்போ தான் அங்கே அன்பு பாசம். அதுக்கு நல்ல நில வளம் இருக்க வேண்டும், நீர் வளம் இருக்க வேண்டும். வறட்சியான பகுதிகளுக்கு போனால் நீ கட்டி பிடிக்கவே முடியாது, கிட்ட நெருங்கவே முடியாது. ஒரே கப்படிக்கும், ஒரே வேர்வை நாத்தம் அடிக்கும். குளித்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னா குளிக்கிறது எங்கே, குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை, எங்கே குளிக்கிறது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நல்ல கையை வச்சாவது ஒரு கையில் தண்ணியை கோரியாவது உடம்பை துடைக்கலாம்ல, இவ்வளோ நாத்தம் நாறுது வேர்வை நாத்தம் அப்படின்போம். குண்டி கழுவுறதுக்கு தண்ணி கிடைக்காது, வெறும் தொடச்சிட்டு தான், துடைக்கிறதுக்கு ஏதாவது இலை தழைகளை வச்சு தொடச்சி எடுத்துருவாங்க. யாராவது குண்டி கழுவுனாக்கா குண்டி கழுவக்கூடாதுன்னு சட்டம் போட்டுருவாங்க. எங்கன்னா இந்த பாலைவன பகுதிகளில் வாழ்ந்தாக்கா குண்டி கழுவக்கூடாது. ஏன்னா குண்டி கழுவுறதுனால நிறைய தண்ணி வீணாகுது. இங்கே ஏற்கனவே நிறைய தண்ணி பற்றாக்குறை. நீ வரதுக்கு 2 சொம்பு 3 சொம்பு குண்டி கழுவுறதுக்காகவே நீ பயன்படுத்தினா அதனால தண்ணி விரயமாகுது. அதனால் யாரும் குண்டி கழுவாதீங்க. அந்த இலை தழைகளை பறித்து, இந்த பேரிச்ச மர இலைகளை பறித்து, ஓலைகளை பறித்து வலித்து எடுத்து தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுக்கிறது தான் நம்முடைய கலாச்சாரம். கழுவுறது நம்ம கலாச்சாரம் கிடையாது, அது நமக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு ஒரு சட்டமே போட்டுருவாங்க. வினோதமான பார்த்தீங்களா, யாரும் கிட்ட நெருங்காதீங்க, 6 அடிக்கு தூரத்தில் தான், ஒரு 2 அடி தூரம் தான், யாரும் கை பிடிக்கக்கூடாது, தொடக்கூடாது, கட்டி பிடிக்கக்கூடாது, 2 அடி தள்ளி நில்லுங்க. இந்த மாதிரி நிறைய சட்டங்களை போட்டுருவாங்க. அந்த பாலைவனத்தில் வாழ்ந்தால் இந்த மாதிரி தான் நம்ம எதிர்கால வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். அதனால் உஷாராக இருங்க, முன்கூட்டியே சொல்லியாச்சு.